இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதிசய மின்னல் மாதாவின் அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் தரையிறங்கி காட்சி கொடுத்த மின்னல் மாதாவினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கரங்களை தட்டி அதிசய மின்னல் மாதாவினுடைய பெருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வோம். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இதே நாளில் மாலை ஆறு முப்பது மணிக்கு யாரும் அறியாத இந்த தன்னூத்து கிராமத்தை யூதாவின் பெத்லகேம் நகரே என்று இயேசுவின் பிறப்பால் இந்த உலகுக்கு வெளிப்படுத்தியதைப் போல அன்னை மரியாள் அதிசய மின்னல் மாதாவாய் விண்ணிலிருந்து தரையிறங்கி இந்த தன்னூத்து கிராமத்தில் குடிகொண்டு தன்னை தேடி வருகிற மக்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிற இடமாக இதை மாற்றி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் உலக நாடுகள் பல இடங்களில் பல நிலைகளில் காட்சி கொடுத்திருக்கிறார்கள். பல மனிதர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார்கள். தன்னூத்து மின்னல் மாதாவினுடைய காட்சி என்பது அற்புதமானது, அதிசயமானது. எல்லா காட்சியிலும் ஆண்டவர் தன்னுடைய செய்தியை கொடுத்திருக்கிறார் என்றாலும் ஏறக்குறைய எழுபத்தி மூன்று அடி உயரம் இருக்கக்கூடிய தன்னூத்து புனித அருளானந்தர் ஆலயத்தினுடைய கோபுரத்தில் இருந்து ஆறு அடி மாதா சுரூபம் விண்ணிலிருந்து தரையிறங்குகிறது. நீங்கள் திருப்பலி முடிந்தவுடன் ஆலயத்தினுடைய கோபுரத்தை போய் பார்த்தால் அங்கே சுரூபம் வைத்து காங்கிரீட் தளம் போட்டு வைத்திருக்கிறது. அப்பொழுது இந்த இடத்துல ஷெட்டு கிடையாது, முன்னாடி பின்னாடி எந்த பக்கமே ஷெட்டு கிடையாது, கோயில் மட்டும்தான். மாதாவினுடைய சுரூபத்தை அந்த கூண்டிலிருந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா ஆறு அடி மாதா சுரூபம், ஆனா அந்த கூண்டு அஞ்சு அடி தான். மாதா சுரூபத்தினுடைய தலையை சாச்சாதான் கூண்டை விட்டு என்ன செய்யும், மாதா சுரூபம் வெளியே வரும். கீழே போட்டிருக்கக்கூடிய காங்கிரீட்டை உடைச்சாதான் மாதா சுரூபம் வெளியில எடுக்க முடியும். காங்கிரீட்டை உடைக்கிற பொழுது அந்த சுரூபமும் என்ன செஞ்சிடலாம், உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கீழே ஆலயத்தினுடைய கட்டுமான பணிக்காக மிகப்பெரிய பாறைகள், கல் குவியல் இருக்கிறது. ஒருவேளை மற்றவர்கள் சொல்வதை போல காற்றடித்தோ வேறு ஏதோ நிலையில் அந்த சுரூபம் அந்த இடத்திலிருந்து விலகி இருந்தாலும் சுரூபம் உடைந்திருக்கும், அல்லது இந்த இடத்தில் எதை போல அதிசயமாய் இறங்கி இருக்கார். ஆனால் ஆண்டவருடைய அருள் அதிசய மின்னல் மாதாவாய் இந்த இடத்தில் தரையிறங்க வேண்டும் என்பதற்காக அந்த எழுபத்தி மூன்று அடி உயர கோபுரத்திலிருந்து ஆறு அடி உயரமுள்ள மாதாவினுடைய சுரூபம் வைக்கப்பட்டிருந்த காங்கிரீட் தளத்திற்கு சேதமில்லாமல், மாதா சுரூபத்திற்கு சேதமில்லாமல், கீழே குவிக்கப்பட்டிருந்த கல்லில் மோதி சேதமடையாமல், ஊரை பார்த்தபடி கரங்களை குவித்தபடி தரையிறங்கி வந்தார். கரங்களை தட்டி நாம் மின்னல் மாதாவிற்கு நன்றி செலுத்துவோம்.
யூதா நாட்டு பெத்லகேமே, நீ ஆட்சி அதிகாரங்களில் மிகச் சிறியது. இம்மானுவேலாய் இயேசு அந்த மண்ணில் பிறந்த பிறகுதான் உலக நாட்டின் வரைபடத்தில் அது முதன்மையாய் மாறியது. அதை போல புனித ராயப்பர் சின்னப்பரை தலைமையாக கொண்டு சின்ன ரோமாபுரியாக நானூறு ஆண்டுகள் பாரம்பரியத்தோடு இருக்கக்கூடிய சேர்ந்தமரம் பங்கு தென் தமிழகத்தில் காமநாயக்கன்பட்டியில்தான் குருக்கள் முதன் முதலில் தங்கி மறைப்பணி ஆற்றினார்கள். காமநாயக்கன்பட்டி திருத்தலத்திற்கு அடுத்து குருக்கள் தங்கி பணியாற்றியது சேர்ந்த மரம். எனவே இந்த தென் தமிழகத்தில் இரண்டாவது மறைப்பணித்தளமாக இருந்தது சேர்ந்த மரம். நாற்பது ஆண்டுகள் அருட்தந்தை இன்னாசியார் முதல் பங்கு தந்தையாக, ஒரே பங்கு தந்தையாக செயல்பட்டார். ஓராண்டு ஈராண்டு அல்ல, நாற்பது வருஷம் ஒருவர் இங்கே பங்கு தந்தையாக இருந்தார். இப்பொழுது நம்முடைய பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு பங்குகள் இருக்கின்றன. இந்த ஐம்பத்தி ஏழு பங்குகளில் ஏறக்குறைய அறுபது சதவீதம் பங்குகளுக்கு சேர்ந்த மரம்தான் தாய் பங்காக இருந்திருக்கிறது. நீங்க திருநெல்வேலி டவுன் வர சேர்ந்த மரத்தினுடைய தாய் பங்கு, இந்த பக்கம் செங்கோட்டை வர, இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வர, எனவே நான்கு திசைகளிலும் அறுபது சதவீதமான பங்குகளுக்கு தாய் பங்காக இருந்து ஒரே நபர் இன்னாசியார் எல்லா இடங்களுக்கும் சென்று அவர் மறைப்பணி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட மறைப்பணி தளத்தில் கிளை கிராமமாக மிக குறைவான குடும்பங்களை கொண்டு உருவானதுதான் இந்த தன்னூத்து ஆலயம். அருளானந்தரை பாதுகாவலராக கொண்ட இந்த ஆலயம் மிகச் சிறியதாக ஓலை குடிசையோடு இருந்தது. ஜஸ்டின் திரவியம் ஆண்டகை மதுரையிலிருந்து வந்து இந்த ஆலயத்தினுடைய முதல் பணிகளை செய்தார்கள். அந்த ஓலை குடிசையில் இருந்த ஆலயம் பிறகு இவ்வளவு பெரிய ஆலயமாக நம்முடைய மண்ணின் மைந்தர் அருட்தந்தை மைக்கேல் ராஜ் பாண்டியன் அவர்களுடைய சிறப்பான பங்கெடுப்பாலும், அப்பொழுது பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை அந்தோணி வியாகப்பன் அவர்களுடைய முன்னெடுப்பாலும் இந்த பிரம்மாண்டமான ஆலயம் உருவானது. அப்பொழுது எல்லோரும் சொல்வதாக என்னிடம் சொன்னார்கள், தன்னூத்து ஒரு சின்ன ஊரு, இந்த சின்ன ஊருக்கு இவ்வளவு பெரிய கோயில் எதுக்கு? ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் உட்கார்ந்தாலுமே கோயில இடம் என்ன செய்யும், மிச்சம் கிடக்கும். எனவே இந்த சின்ன ஊருக்கு இவ்வளவு பெரிய கோயில் தேவையில்லை என்று நினைத்தார்கள். ஆனால் மனிதர்களுடைய நினைப்பது வேறு, ஆண்டவர் நினைப்பது வேறு. ஆண்டவருடைய திட்டத்தை பாருங்கள். என்று இவ்வளவு பெரிய ஆலயமாக இருந்தாலும் இருப்பதற்கு இடமில்லாத அளவிற்கு இந்த தன்னூத்து வளர்ந்திருக்கிறது. கரங்களை தட்டி நாம் மாதாவை மகிமைப்படுத்துவோம்.
அன்புக்குரியவர்களே, எல்லா மகிமையும் மாதாவுக்கு சேருகிற பொழுது மாதா அந்த மகிமையை தன்னிடம் வைத்துக் கொள்வதில்லை. என்ன எல்லாரும் பெருமையா பேசுங்க என்று மாதா சொல்வதில்லை. மாதா சொல்வது என்ன? எல்லாரும் என் பிள்ளைகிட்ட போங்க, அவர் சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள். எனவே அன்னை மரியாள் மறையுரையில் தந்தை சகாயஜான் சொன்னதை போல எந்த அளவிற்கு தன்னை தாழ்த்துகிறார். எந்த பெயரும் புகழும் மாட்சியும் தனக்கல்ல, மகன் இயேசுவுக்கு என்று சொல்கிறார். மகன் இயேசு எந்த அளவிற்கு தன்னை தாழ்த்துகிறார் பாருங்கள். எதையும் அவர் தன்னிடம் வைத்துக் கொள்வதில்லை. நான் தந்தையிடமிருந்து எதை பெற்றேனோ அதைத்தான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவேதான் இந்த தமத்திருத்துவ தெய்வமும் இறைவனின் தாயாம் அன்னை மரியாளும் இந்த தன்னூத்து கிராமத்தை அற்புதத்தின் அதிசயத்தின் ஆச்சரியத்தின் இடமாக மாற்றி இருக்கிறார். எனவே இந்த பதினோரு ஆண்டுகளில் தன்னூத்து கிராமம் அளப்பரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. நான் பங்கு தந்தையாக பொறுப்பேற்ற போது கொரோனா நோய் தொற்றோடு இருந்த நேரம். அப்பொழுது மின்னல் மாதாவினுடைய திருவிழாவை வெகு விமர்சையாக அந்த நேரத்தில் கொண்டாட முடியவில்லை. நான் வந்த முதல் ஆண்டு இது, நான் பங்கு தந்தையாக பொறுப்பெடுத்த ஐந்தாவது ஆண்டு. இந்த ஐந்து ஆண்டுகளில் சேர்ந்தவரம் பங்கு மட்டுமல்ல, தன்னூத்து கிராமமும் பல்வேறு நிலைகளில் வளர்வதற்கு ஆண்டவர் அன்னை மரியாள் வழியாக நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். பல ஆண்டுகளாக நிலுவையில் கிடந்த இடம், பல ஆண்டுகளாக நமது ஊரினுடைய வளர்ச்சி பாதைகள், இவை அனைத்தும் இந்த ஆண்டு நம்முடைய ஆலயத்தில் ஒரு புதிய கொடிமரம் வைக்க வேண்டும் என்று நினைக்கிற நாளில் நடந்தது. சில நேரங்கள்ல நாம எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு பிளான் பண்ணாலும், திட்டமிட்டாலும் கடைசி நேரத்தில் ஃபெயிலியர் ஆயிரும். அதை நான் இந்த ஒரு மாதத்துல ரொம்ப அதிகமாக பார்த்திருக்கிறேன். எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி வைப்போம், கடைசி நேரத்தில் அது கைமாறி போயிடும். இன்றைய நாளில் கொடிமரம் வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருப்போம், கேரளாவில இருந்து டீம் வந்திருக்காது. எனவே நமது திட்டம் அல்ல, நமது எண்ணம் அல்ல, ஆண்டவர் எதை என்று செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அன்று நடக்கும். எனவே என்று இங்கு கொடிமரத்தை கொண்டு வந்து வைத்தோமோ அன்றுதான் நம்முடைய ஆலயத்திற்கென்று புதிதாக நிலங்கள் மறை மாவட்டத்திற்கென்று பத்திரப்பதிவு செய்யப்பட்டன. என்று இந்த ஆலயத்தில் நாம் கொடியேற்றினோமோ அன்றுதான் திருமலாபுரம் மலைக்கோயில் புனித லூர்தன்னை திருத்தலத்திற்கு பஞ்சாயத்திலிருந்து குடிநீர் இணைப்பு கிடைத்தது. மலைக்கோயில் மாதாவிற்கு எல்லோரும் வருகிறோம், கரங்களை தட்டி மாதாவை மகிமைப்படுத்துவோம். அன்னைக்கு நான் கூட மலை கோயிலுக்கு போகல. அன்னைக்கு கொடியேற்றம், புது கொடிமரம் கொடியேற்றம், அதனால எல்லாருமே இங்கே இருந்தாச்சு. பொறுப்பாளர்கள் கூட இங்க வந்துட்டாங்க மலை கோயில்ல இருந்து. ஆனால் அன்று இரவு கொடியேற்றி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாட்ஸ்அப்பை பார்க்க அங்க வேலை நடந்த நிகழ்வுகள் இருக்கிறது. எனவே நாம் இங்கு கொடியேற்றுகிற அதே நேரத்தில் மாதா என்ன செய்கிறார்? திருமலாபுரம் மலைக்கோயில் லூர்தன்னை திருத்தலத்திற்கு வருகிற மக்களுக்கான குடிநீர் வசதியை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏறக்குறைய எண்ணூறு அடி தொலைவிற்கு பைப் பதிக்கப்பட்டு மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கான குடிநீர் இணைப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இது பல ஆண்டுகால முயற்சி. நான் வருவதற்கு முன்பாகவே இது தொடங்கப்பட்ட முயற்சி. நானும் வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் முட்டி மோதி பார்த்தாச்சு. ஆனால் மாதா அதை அற்புதம் அதிசயமாய் செய்திருக்கிறார். எனவேதான் சொன்னேன், இந்த கொடிமரம் என்பது அற்புதமான கொடிமரம், அதிசயமான கொடிமரம். அதில் தந்தை சொன்னதை போல அன்னை மரியாவினுடைய திருச்சுரூபத்தையும் புனித அருளானந்தருடைய திருச்சுரூபத்தையும் கொடிமரத்தில் வைத்திருக்கிறோம். எல்லா ஊர்லையும் கொடிமரம் வைக்கிறோம். நானும் கடந்த பங்கிலையும் கொடிமரம் வைத்திருக்கிறேன். ஆனால் தன்னூத்திற்கென்று இருக்கக்கூடிய கொடிமரம் ஒரு சிக்னிபிகண்டா இருக்கணும். மற்ற இடத்திலிருந்து ஒரு வேறுபட்டு இருக்க வேண்டும். எல்லோரும் அதை வியந்து உயர்ந்து பார்க்க வேண்டும். என்ன செய்வது? அப்ப பிளான் நம்ம பிளான் இல்லை. இதை போல ஒரு நாள் நமது இதே பலிபீடத்தில் திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுதுதான் தரையிறங்கி காட்சி கொடுத்த மின்னல் மாதா என்று நாம் சொல்லுகிறோமே, அந்த மாதாவினுடைய தரையிறக்க காட்சியவே நாம் கொடிமரமாக வைத்தால் என்ன என்று சொல்கிற பொழுதுதான் இந்த அற்புதமான அதிசயமான அறுபது அடி தங்க கொடிமரம் ஏறக்குறைய பத்து லட்சம் ரூபாய் செலவில் அது உருவானது. எனவே ஒரு குடும்பத்தார் தான் அந்த பத்து லட்சம் ரூபாயையும் அன்னைக்கு நன்கொடையாக அவர்கள் கொடுத்தார்கள். கொடியேற்றத்தின் போது அந்த குடும்பத்தை நான் நன்றியோடு நினைத்தேன். அவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அல்ல, வேற ஊர்ல பிறந்து வளர்ந்தவர்கள். இதை போல ஆலயத்தில் மிகவும் ஆர்வமாய் பங்கெடுத்தவர்கள். ஆனால் அவருடைய குடும்பத்தில் பிரச்சனைகள், சிக்கல்கள். அவருடைய கணவர் சாகர நிலையில் மரணப்படுக்கையில் கிடந்தார். நான் இங்கு பங்கு தந்தையாக இருக்கிற பொழுதுதான் அங்கே இருந்து அவருடைய கணவரை இங்கு கொண்டு வந்தார்கள். இங்கு வந்து மாதாவினுடைய பாதத்தில் வைத்தார்கள். அதிசய மின்னல் மாதா அவருக்கு சுகம் கொடுத்தார். நடக்க முடியாமல் இருந்த நிலையில் இருந்தவருக்கு நடப்பதற்கு கொடுத்தார். குடும்பத்தில் மகளை ஒரு திருமண காரியத்தில் ஆசீர்வாதமாக இந்த தன்னூத்து திருத்தலம் தான் இணைத்து வைத்தது. எனவே அதிசய மின்னல் மாதா தான் எனக்கு மீண்டும் வாழ்வை கொடுத்திருக்கிறார். எனவே நான் பிறந்த பூமி அல்ல, நான் வந்து சேர்ந்த இந்த தன்னூத்து பூமி தான் என்னுடைய சொந்த ஊர். என் வாழ்நாள் முழுவதும் நான் இந்த ஊரிலே இருப்பேன் என்று சொல்லி இங்கே வரி கொடுத்து இங்கே அவர்கள் குடும்பமாக இணைந்தார்கள். அவர்கள்தான் பத்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த அற்புத அதிசய கொடிமரத்தை நமக்காக காணிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தாருக்கு கரங்களை தட்டி நாம் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நான் சொன்னேன் தொடக்கத்தில், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று. நம்முடைய மனம் எந்த அளவிற்கு விரிகிறதோ, இதயம் எந்த அளவிற்கு விரிகிறதோ அந்த அளவிற்கு உறவுகளை அது ஏற்றுக்கொள்ளும். இதயம் வந்து ஒரு கைப்பிடி தான். நம்முடைய ஹார்ட்டினுடைய சைஸ் என்ன? நீங்க உள்ளங்கையை சுருக்கி பிடிச்சா இவ்வளவுதான் உங்களுடைய ஹார்ட். ஆனா அந்த இதயத்துக்குள்ள எவ்வளவு பேர் இருக்கும், எவ்வளவு ஆசை, எவ்வளவு எண்ணங்கள், எவ்வளவு எதிர்பார்ப்புகள். ஒரு கைப்பிடி இருக்கக்கூடிய அந்த இதயத்தில் ஓராயிரம் ஒரு கோடி உறவுகளை தாண்டி இருக்கிறது. அந்த இதயத்தை போலத்தான் அன்னை மரியாவினுடைய இதயமும் விரிந்த இதயம், பரந்த இதயம். இந்த தன்னூத்து கிராமத்தை தேடி வருகிற எல்லா மக்களையும் அரவணைக்கிற இதயம். ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு இந்த திருத்தலத்தில் திருப்பயணிகளுக்கான திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை இரவு பத்து மணியிலிருந்து முழு இரவு ஜெப வழிபாடு நடைபெறுகிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள், இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிற அனைத்து திரு நிகழ்வுகளும் தன்னூத்து மின்னல் மாதா என்கிற யூடியூப் சேனல் வழியாக உலகம் முழுவதும் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. நேற்றைய நாளில் திருப்பலியில் ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க கோயிலுக்கு வர முடியல, அவங்க யூடியூப் சேனல்ல தான் பார்த்தாங்க. அவங்க மகா ஒரு குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டாங்க, மகளால வர முடியல. அவங்க அம்மா வந்து தன்னூத்துல என்ன செஞ்சாங்க, வேண்டிட்டு போனாங்க. நேற்று அவர்கள் ஒரு அழகான பெண் குழந்தையோடு இந்த பீடத்தில் வந்து என்ன செய்தார்கள், கடவுளுக்கு மாதாவுக்கு நன்றி செலுத்தினார்கள். எனவே தன்னை தேடி வருகிற எல்லா மக்களையும் அரவணைக்கிற தாய், ஒருவேளை வர முடியவில்லை என்றாலும் தொலைபேசி வாயிலாக, கடிதங்கள் வாயிலாக நம்மை தொடர்பு கொள்கிற பொழுது அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். எனவேதான் சொன்னேன், இந்த பூமி தன்னூத்து கிராமம் ஆண்டவருடைய அற்புதத்தை, அதிசயத்தை, ஆச்சரியத்தை வியந்து பார்க்கிற வகையில் கொடுக்கிற வரலாற்று பூமியாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்று பூமியில் தரையிறங்கிய மாதாவின் பதினோராவது ஆண்டு பெருவிழாவை இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு அதிகமான மக்கள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த செப்டம்பர் மாதம் மாதாவின் மாதம், மாதா பிறந்த மாதம், இந்த மண்ணில் மாதா தரையிறங்கிய மாதம். எனவே இதுவரை உங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா தேவைகளையும் அந்த மாதா சந்திக்க வேண்டும். மறையுரையில் தந்தை சகாஜான் சொன்னதைப் போல அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்தில் மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொருவரின் இல்லத்திலும் எப்போதும் இருக்கிறாள். நீங்கள் கேட்டாலும் சரி, கேட்கவில்லை என்றாலும் சரி, நீங்கள் நினைத்தாலும் சரி, நினைக்கவில்லை என்றாலும் சரி, மாதா தன் அன்பு பிள்ளைகளுக்காக எப்போதும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மாதாவிற்கு கரங்களை தட்டி நம்முடைய நன்றிகளையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்வோம்.